அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மார்த்திகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நிழலில்லா நாள். நிழலில்லா நாள் என்பது வருடத்தில் இரண்டு முறை நண்பகலில் மிகச் சரியாக சூரியன் நமது தலைக்கு மேலே இருக்கும். அப்பொழுது நிழலானது எந்த பக்கமும் சாயாமல் நேராக நமது காலடியிலேயே இருக்கும். செங்குத்தாக நிற்கும் பொருளின் நிழல் அதன் அடியிலேயே விழுந்து விடுவதால் நம் கண்களுக்கு தெரியாது. இந்த நாளை தான் நாம் நிழலில்லா நாள் அல்லது பூஜ்ய நிழல் நாள் என்கிறோம். தினமும் தானே சூரியன் நம் தலைக்கு மேலே வரும். இதில் என்ன அதிசயம் என்கிறீர்களா? அதுதான் இல்லை. வருடத்தில் இரண்டு முறை மட்டுமே மிகச் சரியாக சூரியன் நமது தலைக்கு மேலே வரும். அந்த இரண்டு நாட்களில் மட்டுமே நிழல் முழுவதும் மறையும். மற்ற நாட்களில் கூட வடக்கு திசையிலோ அல்லது தெற்கு திசையிலோ சிறிய நிழல் விழும். இந்த நிழலில்லா நாட்கள் கூட ம கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில்தான் வரும். நன்றி, வணக்கம்.